السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم عن بريدة رضي الله تعالى عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت نهيتكم من زيارة القبور فزوروها رواه مسلم وفي رواية فمن أراد أن يزور القبور فليزور

நபிகள் நாயகம் சல்லுல்லாஹூ அலைய் வல்லம் அவர்கள் நவின்றார்கள் யார் கபறுகளை ஜியாரத்து செய்ய விரும்புகிறார்களோ அவர்கள் செய்து கொள்ளட்டும் காரணம் ஜியாரத்து என்பது ஆகிரத்தை நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சல்லுல்லாஸ் அவர்கள் நவின்றார்கள் அவர்கள் நமக்கு அனுமதி வழங்குகிறார்கள் கபறுகளை ஜியாரத்து செய்ய இது எந்த கபர்களாக இருந்தாலும் சரி நம் ஊரில் நல்லடக்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர் மூதாதையர் கபர்களாக இருந்தாலும் சரி நல்லோர்கள் நாதாக்கள் இறை தூதர்கள் இறைநேச செல்வர்களுடைய கபர்களாக இருந்தாலும் சரி நமக்கு சியார்த்து செய்வதன் மூலமாக சில நற்பலன்கள் கிடைக்கின்றன அந்த நற்பலன்கள் என்ன என்பது ஓரளவுக்கு நமக்கு தெரியும் நாம் அவர்களுக்காக சில சூறாக்களை ஓதுவோம் அந்த சூறாக்களுடைய நன்மைகள் அம்மக்களை சென்று அடைகின்றன அதன் காரணமாக அவர்கள் குதூகலம் அடைகிறார்கள் அவருடைய அருவாக குதூகலம் அடைகின்றன நம்முடந்து சில எதிர்பார்ப்புகள் நம்முடைய மூதாதியர்களுடைய அந்த அருவாகுக்கு இருந்தவாறு இருக்கிறது ஏதாவது நாம் அவர்களுக்கு நன்மை கொண்டே இருக்க வேண்டும் தான தருமங்கள் வழங்குவதாக இருக்கலாம் அதேபோன்று அவர்களுக்காக வேண்டிய ஏதாவது நபிலான வணக்க வழி வழிபாடுகள் நஃபிலான உம்ராக்கள் ஹஜ்ஜுகள் இதன் மூலமாகவெல்லாம் அவர்களுக்கு நாம் நன்மைகளை சேர்க்கலாம் திருமறையை ஓதி அப்போது அவர்களுடைய மனம் சாந்தி அடைகிறது காரணம் நமக்காக இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்கிற போது நமக்கு எத்தனையோ நற்காரியங்கள் செய்திருக்கிறார்கள் நமக்காக அவர்கள் உழைத்திருப்பார்கள் பாடுபட்டிருப்பார்கள் நம்மை வளர்த்து ஆளாக்கியிருப்பார்கள் அதே போன்று நாம் உண்மை முஸ்லிம்களாக இருப்பதற்கு அவர்கள் வழிகோல் இருப்பார்கள் நமக்காக பிரார்த்தனைகளும் செய்திருப்பார்கள் அதனுடைய நன்றியும் விசுவாசமாக நாம் அந்த கபுர் ஜியாரத்தில் ஈடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது அவசியம் என்று சொல்வதை விட அது ஒரு சிறப்பான ஒரு சுன்னத்துமாக இருக்கிறது நபிகர்னாயிம் சராசவர்கள் ஜியாரத்தை செய்திருக்கிறார்கள் புனித மதீனா அங்கே ஜன்னத்துல் பக்கி மஸ்ஜித நபுவிக்கு எதிரே இருக்கிறது அங்கே சென்று ஜியாரத்து செய்த பெருமானார் ரசூலே கரிம் சொல்லாசின் ஜியாரத்து செய்த பல்வேறுபட்ட அறிவிப்புகள் ஹதீஸ் கிதாபுகளே காணப்படுகின்றன புனித மக்கா இருக்கிறது அங்கே மு முல்லா இருக்கிறது அன்னை ஹதீஜா ரதி அல்லான அவர்கள் அங்கே அடக்கமாயிருக்கிறார்கள் அத்தோடு இன்னும் நல்லார்கள் பெரியார்கள் எல்லாம் அடக்கமாயிருக்கிறார்கள் அங்கேயும் ஜியாரத்து நடைபெற்றிருக்கிறது எனவே இது பெருமான ரசூலே கரிம்சுல்லாசனுடைய ஒரு சுண்ணத்தான வழிமுறை ஏனும்போது நாம் அதை பின்பற்றுவதில்லை அந்த மௌத்தாக்களுக்கு மட்டும் நன்மை அல்ல நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னவென்றால் ஆகரத்தை அதை யாபகப்படுத்துகிறது என்றாவது ஒரு நாளும் நாம் மரணித்தாக வேண்டும் இறந்தாக வேண்டும் இறந்த பின்னே நம்மை சந்துக்களை வைத்து தூக்கி வருவார்கள் சராஜனாசா தொழுகை நடத்துவார்கள் குளிப்பாட்டும் போது நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது நம் சுயமாக ஒன்றும் செய்ய முடியாது நம்மை வலப்பக்கம் இடப்பக்கமெல்லாம் புரட்டி குளிப்பாட்டுவார்கள் நம்முடைய உடம்பிலே உள்ள அந்த கழிவுகளை எல்லாம் சுத்தப்படுத்துவார்கள் இதையெல்லாம் ஒவ்வொன்றாக நாம் நம்முடைய ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டும் அதே போன்று நல்லடக்கம் செய்துவிட்டு அவர்கள் புறப்பட்டு போய்விடுவார்கள் நம் கூட இருக்க மாட்டார்கள் பிறகு கபறுகளில் என்ன நடக்கும் என்பது பற்றி சங்கை மிகு உலமா பெருமக்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள் முன்கர்ணைக்கு வருவார்கள் கேள்விகள் கேட்பார்கள் அந்த கேள்விகளுக்கான பதில்கள் நாம் சொல்லியாக வேண்டும் சொன்னால் தான் சுவனத்தின் வாசல் திறந்து நமக்கு அந்த சுவன பூங்காவிலிருந்து நறுமணம் கம்பளம் ஆரம்பிக்கும் என்கிற பல செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் போன்ற நினைவை உண்டாக்கக்கூடியதாகத்தான் கபர்களுடைய சியாரத்தை அமைகிறது இது ஒரு சம்பிரதாயம் அல்ல ஒரு சடங்கல்ல நாம் சென்ற அஸ்லாம் அலைக்கும் வஹமுத்துல்லா என்று நாம் சொல்லிவிட்டு வருகிறோமே அல்லது நம்முடைய கபரசானில் ஒரு போர்டு இருக்கிறதல்லவா அஸ்ஸலாம் அஹ்ல தியார் முஸ்லிமீன்ஷா அல்லாஹு அஸ் ஆஃபியா பல்வேறுபட்ட சலாம்கள் இருக்கின்றன அதில் இது சுருக்கமான சலாம் இங்கே நல்லடக்கமாக இருக்கக்கூடிய மூமின்கள் முஸ்லீம்களே உங்கள் மீது ஏக இறையோனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக அல்லாஹ் நாடினால் நாங்கள் வெகு சீக்கிரம் உங்களை வந்து சேர்ந்து விடுவோம் எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் நாங்கள் அல்லாஹிடத்தில் ஆஃபியத்தை வேண்டுகிறோம் இதுதான் அதனுடைய ஒரு பொருள் சுருக்கமான அழகான சலாம் அஸ்ஸலாம் அலைக்கும் அகல தியார் மினல் முமினீன வல் முஸ்லிமின் ஒயின்னா இன்ஷா அல்லாஹிக்கும் லாஹிக்கும் பஸ் அலுல்லாஹலா வளக்கும் அல்லா ஆஃபியா இந்த சலாமை நாம் சொல்லி நாம் ஜியாரத்தை செய்கிறோமே இந்த ஜியாரத்தில் நிறைய நற்பலன்கள் இருக்கின்றன மயித்துகளுக்கும் நற்பலன்கள் இருக்கின்றன நமக்கும் அந்த ஜியாரத்தினுடைய ஒரு நன்மை கிடைக்கிறது பெருமானா ரசூலே கரீம் சல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய அந்த சுண்ணத்தை பின்பற்றிய வகையில் அந்த சுண்ணத்தினுடைய ஒரு சவாபு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா பெருமானா ரசூலே கரீம் அவர்கள் எடுத்துரைத்ததாக ரத் அபு ஹுரைரா ரதி அல்லாஹு அலாம் ஒரு அறிவிக்கின்ற ஹதீஸ் அக்ஸருமின் திக்ரே ஹாதிமில்ல்தான் உங்களுடைய சுகபோகங்களை தகர்க்கின்ற ஒன்றை நீங்கள் அதனுடைய நினைவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயிம் சல்லாஹல்லாம் உலகத்தில் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்பங்களோடு நாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் மௌத்தினுடைய சிந்தனை உங்களுக்கு வரட்டும் என்கிறார்கள் பெருமானார் ரசுலே கருமி சல்லாஸ் அவர்கள் நேற்றைய தினம் மௌத்தை நீங்கள் அல்லாஹுடத்திலே கேட்காதில் என்று நாம் சொன்னோம் மௌத்தை நீங்கள் ஆசைப்படாதில் என்று நாம் சொன்னோம் ஆனால் மௌத்தின் நினைவு இருக்க வேண்டும் என்று நாம் சொன்னோமே அந்த நினைவு பற்றி தான் பெருமானார் ரசூலே கரிமிசல்லாஸ் அவர்கள் இன்று பேசுகிறார்கள் ஹாதிமுல் லத்தாத் என்கிறார்கள் இன்பங்களை தகர்க்கக்கூடியது என்று கூறுகிறார்கள் பல்வேறுபட்ட இன்பங்களில் சுகங்கள் நாம் இருந்து கொண்டிருப்போம் நம்முடைய அலங்காரமான வீடுகளில் இருப்போம் மெதுவான மெத்தையிலே நாம் உறங்கி கொண்டிருப்போம் சுவையான எல்லாம் நாம் சுவைத்து கொண்டிருப்போம் இப்படி பல்வேறுபட்ட அந்த சுகங்களிலே நாம் இருக்கிற போது திடீரென்று மரணம் வருகிறது அந்த இன்பங்களை தகர்க்கக்கூடியதாக அந்த மரணம் இருக்கிறதா இல்லையா அதனால் தான் ஹாதிமுல் நத்தாத்தி என்று சொல்கிறார்கள் எவ்வளோ பெரிய மாட மாளிகைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கூட கோபுரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒய்யாரமான காருகளிலே அலங்காரமான காருகளிலே அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் மாதத்திற்கு பல முறை விமானங்களில் பறந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த துன்பங்களை தகர்க்கின்ற அந்த மரணம் வருகிறதா இல்லையா மரணத்திலிருந்து எவர் தப்ப முடியும் குரானிலே அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறான் நாம் தொடர்ந்து அதை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம் குல்லு நப்சின் தாயுகத்து மௌத் அத்தனை ஆத்மாக்களும் மௌத்தை சுவைத்தே தீரும் வயின்னமா துஃபூன உஜூரக்கும் யோமல் கியாமா கியாம நாளிலே உங்களுக்கான அந்த கூலிகள் நிரப்பமாக ஆக்கப்படும் இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி செயல்பட்டீர்களோ அதற்கான அந்த கூலிகள் ஆனால் அந்த கூலிகளிலே ஒரு சிறந்த கூலி எது தெரியுமா பமன் ஜூஹுசீக அணினார் நரகிலிருந்து எவர் தூரமாக்கப்பட்டு உதுகிலல் ஜன்னா சொர்க்கத்துக்குள் யார் அனுப்பப்படுகிறாரோ ஃபகது ஃபாஸ் அவர்தான் வெற்றி பெற்றவராக ஆகுவார் பமல் ஹயா துத்துன்யா இல்லா மதா உன் ஒரு இந்த உலகம் இருக்கிறது அது ஏமாற்று உலகமாக இருக்கிறது என்று அல்லாஹர்புல்லாலமின் குரான் ஷெரீஃபிலே கூறுகிறான் அருமை சகோதரனே பெரியவர்களே அப்படியானால் இந்த மௌத்து பற்றிய கவலை நமக்கு இருக்கத்தான் செய்கிறது இல்லாமல் இல்லை ஆனால் நம்முடைய இதயங்களிலே இரையச்சம் வேண்டும் அதே அல்லாஹ் குரானில் மற்றும் ஒரு வசனத்தில் கூறும்போது அலம் எனில் நதீன ஆமனு அன் தக்ஷ புலூகும் இல்லா அல்லாஹ் நினைத்து பார்த்து மக்களுடைய அந்த இதயங்கள் பயப்படுவதற்கு நடுங்குவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா என்று கேட்கிறான் அல்லாஹோடு நாம் ஒரு டச் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் ஏதோ தொழுகின்றோம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம் இபாதத்துகள் இருக்கிறோம் மூமின்களாக முஸ்லீம்களாக இருக்கிறோம் முஸ்லீம்களுடைய பெயர்களை வைத்து கொண்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்ல அந்த சரியத்தின் பக்கம் ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் இருக்கிறதே அது உயர்ந்த மார்க் மார்க்கம் ஒரு உன்னதமான மார்க்கம் அதுதான் சத்திய மார்க்கம் அந்த மார்க்கத்தை நாம் வலுவாக கடைபிடித்தோம் தான் நாம் இந்த பமன் சிஹா அனின் நரகத்திலிருந்து நாம் தூரமாக்கப்படுவோம் என்கின்ற அந்த உள்ளார்ந்த முறையிலே நாம் இந்த மார்க்கத்தை நேசிக்க வேண்டும் உள்ளார்ந்த முறையிலே மார்க்கத்தை நேசித்து நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற போதுதான் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கிற தான் அல்லாஹ் ஆலமின் நமக்கு அந்த சொர்க்கத்தை பரிசாக தருதன் அருமை சகோதரனை பெரியவர்களே எனவே இன்றைய பாடத்தில் அந்த ஜியாரத்தில் குகூறு சம்பந்தமாக நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட நல்ல உபதேசங்கள் கிடைக்கிறது அல்லாஹ் ரப்புல்லாலமின் நமக்கு அருள் பாடித்திருக்கிறான் ஐவேலையும் கூட நாம் என்ன செய்ய முடியும் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் சலாம் சொல்வதற்கு நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறான் ஒரு வழியுள்ள அடங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் நாம் சலாம் சொல்கிறோம் சல்லல்லா பாபா அடங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்கிறோம் அவர்கள் போன்ற இன்னும் பல்வேறுபட்ட நல்லவர்கள் நம்முடைய குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள் மூதாதையர்கள் நினைத்து பார்க்கிறோம் எம்முடைய அத்தாயார் அவங்களுடைய அத்தாயார் என்னுடைய அம்மாயார் அவங்களுடைய அம்மா யார் ராதா யார் நன்னாயார் பாட்டன் யார் பூட்டியார் யாரையுமே நாம் மறக்கலாக அன்பான பெருமக்களே ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து இந்த கபராளிகள் அத்தனை பேருக்கும் நாம் சலாம் உள்ளார்ந்த முறையில் நாம் சலாம் சொல்கிற போது அந்த சலாம் அவர்களை சென்று அடைகிற போது அதனால் மையத்துகளுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கிறது மட்டுமல்ல நம்முடைய இதயங்கள் அதிலே பூரிப்படைகின்றன நமக்கு நன்மைகள் கிடைக்கின்றன நாளை ஒரு நாள் நாம் மரணிப்போம் நம்மை சியாரத்தை செய்யக்கூடியவர்கள் உருவாகுவார்கள் நாம் நம்முடைய மூதாதியர்களை சியாரத்தை செய்கிற போது நல்லடக்கமானவர்களை சியாரத்தை செய்கிற போது நாம் மரணமானதுக்கு பின்னால் அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தை நீட்டித்து கொடுப்பானாக அதிகம் இபாதத்துகள் செய்ய வாய்ப்பளிப்பானாக என்றாவது ஒரு நாள் மரணமாகுகிற போது நிச்சயமாக அல்லாஹ் சில பேரை ஏற்பாடு செய்வான் அவர்கள் மூலமாக சூறாக்கள் ஓதப்பட்டு அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கிற போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் சொர்க்கத்தின் தரஜாக்கள் உயர்த்தப்பட வாய்ப்பு கிடைக்கிறமா கிடைக்குமா இல்லையா சற்று யோசித்து பார்க்கிறோம் எனவே தான் இந்த ஜியாரத்திற்கு இந்த சிறப்புகளை தெரிந்து கொள்வோம் இதன் மூலமாக நாம் அந்த மக்களுக்கும் நன்மைகளை அடைய செய்வோம் நாமும் பல்வேறுபட்ட நற்பலன்களை பெற்றுக்கொள்வோம் அல்லாஹ்ரப்பில்லா நல்லவர்கள் கூட்டத்தில் நம்ம எல்லோரையும் சேர்த்துக்கொள்வானாக வாகிரு தாவான பிள்ளை